Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Nila காயத்ரிக்கு அட்வைஸ் மேல அட்வைஸா பொழிஞ்சு எப்படியோ காயத்ரியோட மனசை மாத்திடுறாங்க. அது வரைக்கும் ரொம்ப டென்ஷனாக கதவை சாத்திக்கிட்டு இருந்த காயத்ரி இப்போ நார்மல் ஆயிட்டாங்க. அதே டைமில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சோழனை நம்ம நடேசனாக இருக்கட்டும், Cheran ஆக இருக்கட்டும், Pandian ஆக இருக்கட்டும் சும்மா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Chozhan வீட்டை விட்டு வெளியில் போக முடியாத மாதிரி நடேசன் வாசலில் ஒரு கொடுவாள் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஐயனார் மாரி உக்காந்துடுறாப்புல. Chozhan காலெல்லாம் விழுந்து கதற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ காயத்ரி ரூம் விட்டே வெளியே வராமல் இருந்தாங்க இல்லையா, இப்போ ரூமை விட்டு வெளியில் அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க. காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, இதுக்கப்புறம் காயத்ரி நார்மலாக இருப்பா, ஒன்றும் செஞ்சுக்க மாட்டா, நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி அங்கேயே உட்காந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிலாவும் பல்லவனும் அங்கேருந்து வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ கிளம்பி வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, என்ன பேசுனீங்க அப்படிங்கிறத Pallavan பேச, உண்மையை தான் பேசினேன் அப்படின்னு Nila சொல்லிக்கிட்டு வர, ஆப்போசிட்டில் நம்ம பல்லவனோட அம்மா நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம Nila பார்த்துறாங்க. ஆனால் Pallavan கவனிக்கவே இல்லை. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pallavan அந்த அம்மாவை பார்க்கக்கூடாது, பார்த்தானா சண்டை போட்டாலும் போடுவான் அப்படின்னு பல்லவனை பார்க்க விடாத மாதிரி அவங்கள கிராஸ் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் யூட்டர்ன் போட்டுக்கிட்டு அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தால் திடீர்னு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கும் கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா, நம்ம Chozhan அதே மாதிரி பயந்து நடுங்கிக்கிட்டு நேராக ரூமில் போய் கதவை சாத்திக்கிறாப்புல. நிலாவும் நம்ம பல்லவனும் பைக்கில் வந்துடுறாங்க இல்லையா, எங்கே அவங்கள காணும் அப்படின்னு வேணும்னே கேட்க, அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க அப்பா அம்மா எல்லாம் காரில் வராங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம Chozhan பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan அழுது புலம்புனது எல்லா விஷயத்தையும் வீடியோ எடுத்து வச்சாப்புல நம்ம Pandian அதை Nila கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன, நம்ம Nila போயிட்டு நம்ம கதவை தட்டி வெளியில் வாங்க அவங்களாம் வந்துட்டாங்க அப்படின்னு வேணும்னே வெறுப்பேற்றுறாங்க. நம்ம சோழனும் பயந்துக்கிட்டே டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாப்புல, யாருமே காணோம். இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.